வணக்கம். ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்துலேருந்து குருஜி பேசுகிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூலிகை பாருங்கள். இந்த மூலிகை பேர் வந்து நாய் உருவு சொல்லுவாங்க. இந்த நாய் உரு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு தேவைப்படும். இது எப்படி பண்ணணும் அந்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நல்லா பார்த்துக்குங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சண்டை சச்சரவு, நைட்டில் தூங்க போனால் கெட்ட கெட்ட கனவுகள் வரும். வீட்டுக்குள்ளார தூங்கும்போது தலைமுடி இழுக்கிற மாதிரியோ, கால் கை கால் பிடிச்சி இழுக்கிற மாதிரியோ, இல்லைன்னா வாசப்படியில் படுத்துட்டு இருந்தால் கால் பிடிச்சி இழுத்துன்னு போயிட்டு ஒரு வாரமாக படுக்க வச்சிரும். அந்த மாதிரியெல்லாம் வந்து சில சிம்டம்ஸ் எல்லாம் நடக்கும். அது இல்லாத இரவு நேரத்தில் ஜன்னலோ இல்லை கதவோ தட்டுற மாதிரி சவுண்டு வரும். இது என்னென்னா அவங்களுக்கு எதிராளி இருக்கிறவங்க விரோதிங்க மாந்திரிக பிரயோக வேலைகள் செஞ்சு அவங்க வீட்டுக்கு ஏவல் விட்டாங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளார இந்த மாதிரி கோளாறெல்லாம் கொடுக்கும். அந்த வீட்டை வந்து படாத பாடுபடுத்தும். நிம்மதியாக சாப்பிட விடாது, தூங்க விடாது, வீட்டுக்குள்ளார குடித்தனம் பண்ண முடியாது. வீட்டுக்குள்ளார ஒரு பயம் பயமாக இருக்கும் வாழ்கிறதுக்கு. கிட்டத்தட்ட மென்டல் ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க அவங்க. அந்த மாதிரி நிலையெல்லாம் அவங்களுக்கு ஏற்படும். அப்படிப்பட்ட குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு, பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து இந்த மூலிகை வந்து ரொம்ப தீர்வாக இருக்கும். இது வந்து இருக்கிற இடத்துல சுத்தம் பண்ணி முட்டை, தேங்காய், எலுமிச்சை பழம் எடுத்து வந்து மஞ்சள் குங்குமம் தெளித்து விட்டு அந்த முட்டையும் அங்கே உடச்சிட்டு, தேங்காய் உடச்சிட்டு, எலுமிச்சை பழம் அதே மாதிரி உடச்சி அந்த மூலிகை வேறு அறாமல் எடுத்துட்டு மயானத்துக்கு போகணும். மயானத்துக்கு போகும்போது அங்கே வந்து பூஜை வைக்கணும். அங்கே வந்து பார்த்தேன்னு சொன்னால் ரொட்டி, சுட்ட கருவாடு, வறுத்த மீன், கோழிக்கறி ஒரு படையல் மாதிரி வச்சு அங்கே வந்து மயானத்தில் புணம் எரித்த சாம்பல் அது எடுத்துட்டு அந்த பூஜையில் வச்சு நான் சொல்லக்கூடிய இந்த சிவ மந்திரம் ஒன்று இருக்குது, அது படிக்கணும். இந்த சிவ மந்திரத்தை படித்து அந்த எந்திரத்தில் ஒரு செம்பு தகடில் எந்திரம் எழுதி அந்த எந்திரத்தில் இந்த மூலிகையோட வேரும் புணத்தை எரித்த சாம்பலும் வச்சு மஞ்சள் துணியில் கட்டி அது வந்து பந்தகம் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு நான் சொல்லக்கூடிய பிரச்சனை உள்ள வீட்டுக்குள்ளார எந்த வீட்டில் ஏவல் ஏறி இருக்கோ அந்த வீட்டில் வாசப்படியில் கட்டினீங்கன்னா அந்த குடும்பத்தில் இருந்த எல்லா பிரச்சனையும் தீர்ந்து அந்த ஏவல் வந்து விரட்டப்படும். அந்த குடும்பத்தில் எல்லோரும் வந்து நிம்மதியாக தூங்க முடியும், சாப்பிட முடியும், சண்டை சச்சரவு இல்லாத இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, அவங்க வாழ்க்கை நல்லபடியாக அமையும். மேற்கொண்டு எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு வராமல் இந்த மூலிகை சக்தி பார்த்துக்கும். இது எல்லாமே வந்து சிவனுக்குரியது, சிவனோட சக்தி. அதனால் இது தேவைப்படுறவங்க மேற்கொண்டு விவரம் பண்ணால் எனக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. என்னோடய நம்பரை தரேன். ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நானும் செஞ்சு கொடுக்குறேன். அதனால் இந்த மாதிரி பலன் இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவருக்கு நான் சொல்லக்கூடிய இந்த தீர்வு ரொம்ப உதவியாக இருக்கும். இது பயன்படுத்துங்க. எல்லோரும் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.